அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வண்ண நிறங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல வண்ணங்கள் உள்ள ஒரு ஆடையை அணிந்து தொழுத போது அந்த வண்ணங்களின் பக்கம் பார்வையை செலுத்தினார்கள். அவர்கள் தொழுகையை முடித்ததும், என்னுடைய இந்த ஆடையை எடுத்துச் சென்று அபூ ஜஹ்மிடம் கொடுத்துவிட்டு அவரின் வண்ணங்கள் இல்லாத ஆடையை கொண்டு வாருங்கள். இந்த ஆடை சிறிது நேரத்திற்கு முன்னர் என்னுடைய தொழுகையை விட்டு என் கவனத்தை திருப்பிவிட்டது என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஏழு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நிறங்கள் கலாச்சார முக்கியத்துவம் கொண்டுள்ளன. வெவ்வேறு சமூகங்கள் மற்றும் பிராந்தியங்களில் அவைகள் அர்த்தத்தில் வேறுபடலாம். பொதுவாக வண்ண ஆடைகள், ஒரு ஆடையிலே உள்ள வண்ணங்கள், அதாவது நிறங்கள் ஓர்மையை திசை திருப்பி விடுகிறது. ஒருவர் தொழுகையை நிலைநாட்டுகின்ற போது ஓர்மையோடு தன்னுடைய இரட்சகனிடத்திலே சம்பாஷித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த வண்ண நிறங்கள் அந்த சூழலிலே தன்னுடைய வண்ணத்தின் பக்கம் கவனத்தை திசை திருப்பி வேறு விதமான எண்ணங்களை உருவாக்கி விடுகிறது என்கின்ற கண்ணோட்டத்தில் தொழுகைக்காக வேண்டி அணியக்கூடிய ஆடைகள் பல வண்ணங்கள் இல்லாத வகையிலே அமையப்பெற வேண்டும் என்கின்ற ஒழுங்கு நெறிமுறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். பொதுவாக சில கலாச்சார அமைப்புகளில் வண்ணங்களின் பொருத்தத்தை கருத்தில் கொள்ளும் போது வண்ணங்களின் கலாச்சார சூழலை புரிந்து கொள்வது ஒரு முக்கியமாகவே பார்க்கப்படுகிறது. ஆடையை நம்மை படைத்த ரட்சகன் அருளியதற்கு முதன்மையான நோக்கமாக நம்முடைய வெட்க ஸ்தலங்கள், மறைவிட பகுதிகள் மறைப்பதனை அடையாளப்படுத்துகின்ற வகையிலேதான் ஆடை கலாச்சாரம் அமையப்பெற்றது. ஆக இந்த முதல் நிலை நோக்கத்தை நிறைவு செய்வதாக நம்முடைய ஆடை அணிகலன்கள் இருக்க வேண்டும். ஒருவர் தன்னுடைய ஆடையால் நன்மையான விஷயங்களை அவர் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் முக்கிய நோக்கம். ஒரு மனிதனுடைய நடத்தையினை தீர்மானிப்பதிலே ஆடை என்பது பெரிய பங்கு வகிக்கிறது. அவர் எப்படியான எப்படிப்பட்ட ஆடைகளை அணிகிறாரோ அந்த ஆடைக்கு ஏற்ப தனது செயல்பாடுகளை அமைத்துக் கொள்கிறார். ஆக மனிதர்களுடைய செயல்பாடுகளை தீர்மானிப்பதிலே ஆடை என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவதாக ஆய்வுகள் மூலம் பெறப்பட்ட முடிவுகள் தெளிவுபடுத்துகிறது. ஆடை உடலுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பது சூழலில் காணப்படுகின்ற அகப்புற சூழல் தாக்கங்களிலே இருந்து பாதுகாப்பதனையே அது குறிப்பிட்டு காட்டுகிறது. ஒருவர் ஆடை அணிவதன் மூலம் புறத்தாக்கங்களிலே இருந்து தனது உடலை பாதுகாப்பதை அனைவரும் எதிர்பார்ப்பது போன்று அகரீதியாகவும் ஆடை உடலில் பாதிப்பு செலுத்தவும் கெட்ட நடத்தையிலே இருந்து நம்மை பாதுகாக்கவும் வேண்டும். எதிர்பார்ப்பும் அவ்வாறான விஷயங்களை கவனத்தில் கொண்டு நம்முடைய ஆடை கலாச்சாரம் அமையப்பெற வேண்டும். அதற்கு ஆடையில் இருக்கக்கூடிய வண்ண நிறங்கள் காரணமாக அமைகின்றது. எனவேதான் நம்முடைய ஆடை ஓர்மையை ஏற்படுத்துகின்ற வகையிலே அமையப்பெற வேண்டும். அதில் அதிகப்படியான வண்ண நிறங்கள் இருக்கக்கூடாது என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.